ம் சுத்தமாக. விஜயகுமார் பாண்டியன் மாலை வணக்கம் பாசமலர். வணக்கம் வணக்கம் வாங்க சகோ, வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்க பாண்டியன் சகோ, வணக்கம் வாங்க. மாலை வணக்கம். மதியன் மதியன் தங்கச்சி சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மதையன் இராணுவ வீரர் காஷ்மீர். இன்னைக்கு எனக்கு நேரம் இல்லை, வேலை இருக்கு, நான் சென்று வருகிறேன். மிக்க நன்றி சகோ, மிக்க நன்றி. உங்களுக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். விஜயகுமார் பாண்டியன் சகோ நல்லா இருக்கீங்களா? ரமேஷ் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. ரமேஷ் சகோ வாங்க, வணக்கம். லைவுக்கு வந்த அனைவருக்குமே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
தனசேகர் ப்ரோ வாங்க வணக்கம். விஜயகுமார் பாண்டியன் லைக் போட்டாச்சு. மிக்க நன்றி மிக்க நன்றி சகோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் லைவுக்கு வர்றதில்லை இப்போலாம்? ஹெவி ஒர்க்கா? Ramesh beautiful, thank you so much. Good evening வாங்க. பாரதி வணக்கம் வணக்கம் வாங்க சகோ வணக்கம் வாங்க. தெரியலையா தனசேகர் ப்ரோ? இல்லை, என்ன இன்னும் இல்லை தனசேகர், இன்னும் இல்லை. பிரீத்தி ஃபேமிலி ஹாய் அக்கா, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிரீத்தி ஃபேமிலி கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேங்க. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். ரமேஷ் ஸ்மைல் ப்ளீஸ். லைவுக்கு வந்து அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அஸ்வந்த் குமார் மேடம் எந்த ஊர் நீங்கள்? வணக்கம் வாங்க. சூப்பர் ஸ்மைல் பண்ணுறீங்க, thank you, மிக்க நன்றி. நாங்கள் வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திருக்கோவிலூர் பக்கம் வீரசோழபுரம். ஓகே அக்கா, ஓகே சூப்பர் சூப்பருங்க சூப்பர். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க நீங்கள்? ராஜேந்திரன் வாங்க வணக்கம். ராஜா வணக்கம் மேடம், வணக்கம் வணக்கம் வாங்க சகோ வணக்கம் வாங்க. முத்துமணி ஹாய், உங்கள் பெயர் என்ன? வணக்கம் வாங்க, என் பெயர் அனுசியா. எந்த பிளானும் இல்லை தனசேகர் தனசேகர் ப்ரோ, எந்த பிளானும் இல்லை. லைவ்ல சிரிக்க வைக்காதீங்க. எந்த பிளானும் எதுவும் இல்லை. மாமா கழனிக்கு போயிருக்காரு, அவர் வீட்டுக்கு வந்தாதான். அவரை வீட்டுக்கு வர சொல்லுங்கள். பால் வாங்க டைம் ஆகுது.
ஹரிஹரன் அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம் வாங்க ஹரிஹரன் சகோ வணக்கம் வாங்க. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா ஹரிஹரன்? இன்னைக்கு என்ன ஸ்வீட் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்வீட் சாப்பிட்டீங்க? நான் எதுவும் சாப்பிடலங்க. ஏங்க? ஆதித்யா வணக்கம். வணக்கம் ஆதித்யா சகோ வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? தேவன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. முத்துமணி உங்கள் முகம் அவ்வளவு பொழிவாக இருக்கு. அப்படியா ஏதோ சொல்கிறீங்க. மிக்க நன்றி மிக்க நன்றிங்க. தனசேகர் ப்ரோ எங்கே இருக்கீங்க? காசிவேல் ராஜேந்திரன் காசிவேல் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? நீங்கள் என்ன சாப்பாடு சொல்லுங்க. நீங்கள் என்ன சாப்பாடு சொல்லுங்க. நீங்கள் எங்கே இருக்கேன்னு சொல் தனசேகர் ப்ரோ நீ எங்கே இருக்கிறேன்னு சொல்ல வேணாம். நான் உங்கள் தீவிர ரசிகன். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் லைவ்ல இப்போ தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு தான் நீங்கள் லைவ்ல வந்து நான் பார்த்ததே இல்லையே. முத்துமணி டி உங்களுடைய கமெண்ட்ஸை கூட நான் ஒன்று கூட படிச்சதில்லை என்னுடைய வீடியோஸில். இருந்தாலுமே ஓகே, மிக்க நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் வரேங்க. ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. லைவுக்கு வர எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு லைவுக்கு வாங்க. சுபாஷ் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. சுபாஷ் சகோ வாங்க வணக்கம்.
சுரேஷ் நேபாள் ஹாய், வணக்கம் வாங்க சுரேஷ் சகோ, வணக்கம் வாங்க. டீ சாப்பிட்டியா அண்ணி? சாரிங்க, எங்கள் வீட்டில் ஈவினிங்லாம் டீ கிடையாது, மார்னிங் மட்டும்தான். யார் அது? என்னது? ஏ மயில் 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 வந்திருக்கு பாருங்க, இங்க பாருங்க மயில். ஏய் நவரா, ஏய் ஏ மயில் எங்க? ஜூம் பண்ண பெருசா போயிடுச்சா? ஆமா மயில் வந்திருக்கு. இப்போ மயில் வந்துருக்குதுப்பா. எங்க என்ன தெரியலையா? கௌஷிகே, கௌஷிக் கூப்பிடாண்டா, கௌஷிக் கூப்பிடு. கௌஷிக் மயில் வந்திருக்கு பாரு. எங்க எங்க மயில்? ஐயோ மயில காணோம், எங்க? இதோ வருது. கௌஷிக் மயில் பேரு தெரியல.
எப்படி எங்க வீட்டாண்ட இருந்துச்சு.
ஆ உங்க வீட்டை நினைச்சா
ஆட்டுல இருந்து வந்தது.
ஆட்டுல இருந்து.
இருந்து வந்திருக்கும்.
ஏய் எட்டவா கௌஷிக் நீ? முதல்ல மயிலை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. இப்ப கௌஷிகே எட்டு வா, நீ எட்ட வா, அப்படி போட்டு நீ எட்ட வா. இப்போ என்னன்னா ஊர் உள்ளே மயில் வந்திருக்கு.
நம்ம
ஆமா தனசேகர் மயில் வந்திருக்கு. கௌஷிக் நான் அடிச்சிருவான். நீ மட்டும். நீ பறந்துச்சு எங்கங்க? ஊ பறக்க போகுது. தனசேகர் ஆமா நம்ம வீட்டு என்ன மயில் வந்திருக்கு. பாட்டி அம்மா வீட்டு மேல இருந்து. ஓ முருகன் அண்ணி, முருகனா? ஓகே சூப்பருங்க. ஆமாங்க முருகன் தாங்க. இளங்கோவன் சகோ, நான் எட்டாவது லைக் போட்டு இருக்கேன். வணக்கம் அனுசேகர், வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க இளங்கோவன் சகோ, வணக்கம் வாங்க. கௌஷிக் ஒன்றும் பண்ணாத, நீ எட்டவா நீ. வணக்கம் சகோ, இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சகோ. எங்கள் வீட்டு அண்டை வந்து மயில் வந்திருக்கு. பாலா ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. தனசேகர் அதிசயம், உண்மையாலுமே தான் அதிசயம் தான். இறங்குச்சு. ஏ பாட்டி அம்மாட்ட சொல்றா, பாட்டி அம்மாட்ட சொல்றா. சுபாஷ் ஓ முருகன் அண்ணி ஓகே. முத்துமணி எந்த ஊரு? நாங்கள் வந்து வீர சோழபுரம். அம்மா மயில் வந்திருக்கு பாருங்கம்மா. ஏ ஏ என்ன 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 சின்ன ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. போயிடுச்சா மயிலா? போயிடுச்சா மயிலா? எந்த பக்கம் போச்சா? எந்த பக்கம் போச்சா? தனசேகர் தனசேகர் அண்ணி அண்ணா எங்க? ஓ முருகா முருகா தான். அண்ணி அண்ணா எங்க? கழனி வரைக்கும் போயிருக்காரு. யார் கேட்கறது? சுபாஷ் கழனி வரைக்கும் போயிருக்காருங்க. போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. ம் ம் மயில் போயிடுச்சு. ம் ம் போயிடுச்சு போயிடுச்சு. எங்க இருக்கா? பறந்து போயிடுச்சு பறந்து போயிடுச்சு. ஓ போயிடுச்சு பறந்து போயிடுச்சு பறந்து போயிடுச்சு. பிரவீன் எப்படி இருக்கீங்க? யார் என்று புரிகிறதா? Praveen T N twenty three. ம் ஐடி பேர் ஞாபகம் இருக்கு, யாருன்னு தான் தெரியல.
மாமா வந்துட்டியா?
ம்
பூச்சி வந்துட்டியா?
பூச்சா?
ஆ, பூச்சி வந்துட்டியா?
சரி சரி சரி. ஆ வேல்முருகன் வணக்கம் வாங்க. இளங்கோவன் நல்ல காலம் பிறக்க போகிறது, மயிலின் வரவு. அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி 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 சகோ, நன்றி. திருமலை நாராயண சுவாமி ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க சகோ, வணக்கம் வாங்க. சுப்பு ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. மதியம் என்ன சமையல் பண்ண அண்ணி? மதியம் சாதம் சாம்பார். நைட்டுக்கு மாவு இருக்குங்க, தோசை தான் ஊற்றணும். தனசேகர் ப்ரோ மறந்துட்டு பாருங்க, மாவு இருக்கு, தோசை தான் நைட்டுக்கு. S A sorry S A M inter college வணக்கம் வாங்க. என்ன பண்ற? இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மிக்க நன்றி மிக்க நன்றிங்க. உங்களுக்குமே வந்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் வீட்டுக்கு வர வேண்டும் சீக்கிரமாக. ஓ ஊருக்கு போறீங்களா? மாமா பால் எடுத்து வந்துட்டாங்க வாங்க. ஓ ஏமா என்னம்மா புரியலம்மா? அங்கே தான் இருக்கா? இதோ வரமா வரமா. பாட்டி அம்மா வீட்டில் இருக்கா மயில். ம் பால் எடுத்து வந்திருக்காங்கம்மா, பால் எடுத்து வந்துருக்குறாங்கடா. ம் எப்போ மயில்? ஆ ஆ மை மயில் ஐயூர்த்தம்மா வீட்டில் இருக்குதான்.
அந்தாண்ட போ, பறந்து போச்சுப்பா. ஆயுர்வேத மூட்டு பக்கம். ஓ போயிட்டு வாங்க. ஓ டைம் ஆயிடுச்சு. ம், பால் வாங்கிறதுக்கு தான். தூரல போயிடுச்சாமா? பறந்துடுச்சா? தெரு பக்கம் வந்திருக்கான். எந்த பாடல் பாடுங்க? ம் ம் இதே நான் எடுத்தே வைக்கல. வரேன். இல்லை இல்லை, பால் ஊற்றிட்டு வராங்க. பால் பால் வாங்க இருடா. மயில் போயிடுச்சா?
இல்லை மேலே இருக்குமா?
ஆயுட்ட மூட்டை இல்லையா?
ஆ சத்யா விட்டு கத்தி வெளியே தான் உட்காந்துக்குது.
சத்தேசன மூட்டை இருக்குதா?
ஆ சத்யா தான் இருக்குது.
முதல்ல க ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்பதான் வந்தேன் நான் இன்னும்.
ஆ ஆ என்ன சொன்னாங்க?
அவனுக்கு அவன் காலு இன்ஃபெக்ஷன் தான் ஆயிருக்குன்னு சொன்னாங்கக்கா. காலில் அவனுக்கு அம்மா அம்மா வீட்டில் தான் இருக்கான்.
அப்புறம்
காலு பெருசாக இருந்துச்சு, சீவுலாம் நிறையா இருந்துச்சு அங்கே.
இவன் இல்லையா? சின்னவன் இல்லையா?
இவன் இல்லை, நல்லுவன் நல்லுவன்
நல்லவனா? நான் இவன் தான்.
இவன் இல்லை, நடுப்பையன். அங்கேயே அம்மா வீட்லயே இருக்கிறான். அங்கேயே அம்மா வீட்லயே இருக்கிறான்.
ஊத்தட்டப்பா.
ம் ஓகே. ம் நான் சாப்பிடக்கூடாது. எந்த பாடல் சொல்றீங்க பிரவீன்? இந்த பாடல் பாடுங்க. கத்தி வேணுமா? வரேன். மஜாவா? ஓ, மஜாவா இருக்கிறையே பஞ்சு மிட்டாயா? ஐயோ, பஞ்சு மிட்டாயா? புரியுது. அந்த பாடலுக்கு தான் எப்படி ரீல்ஸ் பண்றதுன்னு தெரியல.
ஹே ஹே சுரேஷ் எனக்கு அஞ்சு தோசை. அப்படியா? வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எங்கே போன நீ? பால் பால் வாங்கணும். சிவன் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. ஓகே. என்ன பண்ற நதிசினி? ஏன் கையில் கட் கட் பண்ணி தரணுமா? இரு வரேன். இது வேவிச்சு தாண்டா கட் பண்ணி வேவிச்சு தாண்டா சாப்பிடணும். அப்படி சாப்பிடக்கூடாது. இது பச்சை. அம்மா குக்கரில் போட்டு வேவிச்சு தரேன். இது சாப்பிட்டு போகிறேன் சாப்பிட்டு போகிறேன் சாப்பிட்டு போகிறேன். ம் பூ சரி கட் பண்ணி தரேன். சரி கட் பண்ணி தரேன். வடிவேல் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. வடிவேல் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க வடிவேல்? ஹேய்.
ஓகே, லைவுக்கு வந் லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இனிய மாலை வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Okay, tata, bye bye, see you. எடுத்துமா எடுத்துமா. என்னாச்சா?